ஹாய், இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இப்போ ஒரு வீடியோ எடுத்தேன், அது டெலிட் ஆகிடுச்சி. இப்போ திருப்பின்னு பார்க்கலாம். இட்லி வேகுது. சோத்தில் எப்பவும் கல் உப்பு போட்டு சோறு வடிக்கணும். ஏன்னா அந்த அன்னலட்சுமி வந்து அதில் சேரணுமா. உப்பு வந்து அன்னலட்சுமி. லட்சுமியில் எத்தனை லட்சுமிக்கிறாங்க, அன்னலட்சுமி, சொர்ணலட்சுமி, எத்தனை 8 லட்சுமிக்கிறாங்க. சாப்பாடும் ருசியாக இருக்கும். சில பேர் குழம்புல மட்டும் உப்பு அதிகமாக போட்டு சோறு உப்பு இல்லாமல் வடிக்கிறாங்க. அது ஒன்று தனியாக குழம்பு ஊற்றிக்கணும், உப்பாக இருக்கும். இப்போ வந்து இது என்னென்னா சவு சவு பொரியல் செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிடுச்சு, கடுகு, சீரகம், வெங்காயம், கறிவேப்பிலாம் போட்டு வதக்கிட்டு 2 பச்சை மிளகா, ஒரு சில்லு தேங்காய், சீரகம், ஒரு 3 பல் பூண்டு ஒன்றும் பாதியுமா கொர கொரன்னு விட்டு போட்டுக்குது. துவரம் பருப்பு குக்கரில் 2 விசில் விட்டு அது போட்டு கலந்துக்குது. இன்றைக்கி வித்தியாச முறையில் இதை பொரியல் செய்யலான்னு இருக்கிறேன். முதல்ல போடும்போது ஆரம்பத்துலேருந்து வீடியோ எடுத்தேன், அது என் கவனக்குறைவால் டெலிட் ஆகிடுச்சு. ஒரு கையில் வீடியோ பிடிச்சின்னு ஒரு கையில் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. சவு சவு ஒரு அரை வேக்காடு வேக வச்சு உப்பு 2 கல் போட்டு வேக வச்சுக்குது. இதுக்கு மஞ்சள் தூள் கிடையாது, தக்காளி கிடையாது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கிடையாது. சவு சவு சாம்பார் செஞ்சது, கூட்டு செஞ்சுக்குது. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான முறையில் செய்யலான்றது. எத்தனையோ விதம் செய்கிறாங்க. மோர் குழம்பு செய்கிறாங்க, வத்த குழம்பு எப்படி செய்கிறாங்க. வர வர வீடியோ பார்க்க மாட்டேறீங்க. வீடியோ விரிவாக கொடுக்குது, ஷார்ட்ஸில் ஷார்ட்டாக தருது. அதுக்கே சரி இப்போ வீடியோ நான் போடுறதில்ல. ஒரு வாரம் ஆச்சு வீடியோ எடுத்து, ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டுன்னு வரேன்.
இப்போ இதுக்கு டேஸ்ட் தர்றதுக்கு கொஞ்சோண்டு வேர்க்கடலை தூள் பண்ணி கொஞ்சம் தூவிக்கலாம்.